பிரதேச செயலாளரும் காத்தான்குடி பிரதேச கலாசார அதிகார சபையினுடைய தலைவருமான திருமதி நிஹாரா மௌஜூத் எஸ் ஏ அவர்கள். ரஸாக் பனாஹி ஹஸ்ரத் அவர்களினுடைய அன்பு புதல்வர் மௌலானா ஓதுவதற்காக நாம் அன்போடு அழைக்கின்றோம்.
இலக்கியம், கலை எதிர்காலத்தில் காணாமல் போய்விடுமோ என்று.
ஒரு சமூகத்தின் கடந்த கால வரலாற்றை வரலாற்றை பார்க்கின்ற போது அதனை திரும்பி.
பிள்ளை முகம் சிரிக்கத்தான், உறக்கம் இல்லை உனக்குத்தான், உலகே அது இயங்கத்தான்.
ஒரு நூலை பொறுத்தவரையில் அந்த நூலிலே இருக்கின்ற அழகுகள் இன்னென்னதான் இருக்க வேண்டும், அந்த நூலிலே இடம்பெற வேண்டிய குற்றங்கள்.
கலாச்சார பேரவையின் சாராகவும் இலக்கிய கழக வேராகவும் மத்தியஸ்த சபையின் பேராகவும் எழுந்தவர்.
அதே போன்று ஹதீஜா மண்டபத்தினுடைய நாம் இருப்பதை அன்போடு மனிதர் பள்ளி வாயில்கள் முஸ்லிம் நாம் வழங்கி வைக்க அன்போடு அழைக்கும் கௌரவத்தை பெற்றுக் கொள்கிறார் முகமது முஸ்தபா ஜாகிர் ஹுசைன் அவர்கள். எதிர்ப்பு துறையில் ஆர்வம் செலுத்திய இவர் கிரிக்கெட் அவர்கள் பட்டதாரி ஆசிரியரான சஞ்சிகைகளிலும் பல இதழ்களிலும் ஆக்கங்களை எழுதி வருகின்ற எங்களது மௌலவி இந்த விருதினை இந்த பொன்னாடையினை போட்டி கௌரவிக்கிறார்கள்.
சிறுகதை துறையிலே, நாவல் துறையிலே அவர்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். தேசிய ரீதியாக, சர்வதேசியாக, சர்வதேச ரீதியாக.
மாணவர்களுக்கான கௌரவத்தை வழங்குகின்ற இவர்களில் மூன்றாம் இடம் எச் கொள்ளுமாறு அன்போடு.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Spotnews twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு Spotnews twenty four.